ஏக்கா அவ்வளவுதானே, வேற வீடு இல்லல்ல? இல்லம்மா, எல்லா இடமும் கொடுத்தாச்சு. இனி வீட்டுல போய் சாப்பிட வேண்டியதான். ஆ சரிக்கா. இந்த வெயிலுக்குள்ள நடக்கவே முடிய மாட்டேங்குது பத்தியாக்கா. நடக்க முடியலன்னா ஓடு. ம்ம், பெரிய காமெடி மாதிரி. நடக்க முடியலன்னா நடந்தானே போனே, இப்ப வேற வழி இல்லல்ல. என்ன தூரமா இருக்குமா உங்க வீடு? ஏடி, சின்ன பொண்ணு வீடு மட்டும் தானே தூரம், வேற தெரிஞ்ச வீடு அவ்வளவு பக்கத்துல தானே இருந்து. ம் ஆமா ஆமா. ஏக்கு ஒரு நிமிஷம் நில்லு. ஏன் செல்வி? ஏக்கு உனக்கு இன்னொரு ஃப்ரெண்ட் உண்டுலாக்க, லட்சுமின்னு சொல்லிட்டு, அவளுக்கு கொடுக்க இல்ல காடு. ஏடி அவளை நான் மறப்பனா? அவ இப்ப ஊர்ல இல்ல பத்துக்க. எங்க போயிருக்காவ? அவளுக்கு கொழுந்தனா இருக்க மாமியார் இறந்துட்டான்னு சொல்லிட்டு நேத்தே ஊருக்கு போயிட்டா. இருந்தா நான் கொடுத்துருக்க மாட்டேனா? அப்படியா? நானும் அவளை மறந்துட்டியோன்னு நினைச்சேன். இல்லம்மா. ஏக்கு லேசா ஃபோன் பண்ணியாவது சொல்லிட்டு அவன் போன்ல இருந்து ஃபோன் பண்ணிட்டா அது வீட்ல போய் பண்ணிக்கிடலாம். சரி அப்பம்னா வா. ஒருவேளை வீட்டுக்கு வந்திருப்பாவளா இருக்கும்லாக்கு. ஏடி விசாரிச்சுட்டேன், நாளைக்கு தான் வருவாளா? நான் கேட்காமயே இருப்பேன். அப்படியா? அப்பம் சரி. சடங்குக்கு வந்துருவாவளா? ஆ அதுக்கு வந்துருவா. ம் காடு கொடுக்க போனவையில இன்னும் காணையில. இவ்வளவு நேரம் சின்ன பொண்ணு வீட்டுக்கு போறதுக்கு இவ்வளவு நேரம் ஆகும்? ஒருவேளை அங்கேயே டேர போட்டுட்டாவளோ. எப்பா உள்ள படுத்த உறக்கமும் வர மாட்டேக்கு. கரெக்டா பத்து மணி நான் டெய்லி உறங்கிருவேன் காலையில. இப்போ அந்த நேரம் கொஞ்சம் தவறணும்னு உறக்கம் வர மாட்டேக்கு. என்ன வசந்தி வெளியே வந்து கிடக்கா? எக்க வந்துட்டீங்களா? உங்களை தான் பாத்துக்கிட்டே இருந்தேன் எவ்வளவு நேரம். மாறி சின்ன பொண்ணு வீட்டு போயிட்டு வரண்டாமா? தூரமா தானே இருக்கு, நடந்து போகணும்ல. ஆனாலும் கொஞ்சம் கூட தாங்க நேரம். நான் நடந்து போயிருக்கேன்ல, இவ்வளவு நேரம் ஒண்ணும் ஆகாத. இது ஏன் இப்படி விசாரிக்க? அவ அப்படிதான் பாத்துக்க. அங்க போய் ஏதாவது சாப்பிட்டாவளா என்ன யாதுன்னு அறியதுக்கு தான் இப்படி நம்மளை போட்டு தொலைச்சு கேட்காது. ஏக்கா அதெல்லாம் ஏன் அவட்ட சொல்லிட்டு இருக்கணும், ஒண்ணும் சொல்லாத. ஏக்கா ஆ என்னம்மா சாப்பாடு கீப்பாடு எதுவும் தந்தாளா? தாரேன்னு தான் சொன்னா, நாங்க தான் வேண்டாம்னு சொல்லி வந்துட்டோமா. அப்படியா? தாரேன்னு சொல்லிட்டாளாக்கம். ஏன் அப்படி கேட்க? அவளே வேலை கழில வேலை செய்யறதுக்கு மாச்சு பிடிப்பா. உங்களுக்கு என்ன நீக்கம் தாரேன்னு சொன்னா அதான் கேட்டேன். அவ அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா, நல்லா எல்லாருக்கும் செய்வாள்ல. ஏக்கா உள்ள வா, ஏன் நின்னு கதை விட்டுட்டே நிக்க அந்த வெயிலுக்குள்ள? ஆ ஆ சரிம்மா, நாங்க போய் சாப்பிட போறேன்னு. ஆ சரிக்கா. வாடி போய் கதவை சாத்தியாச்சு. ஒரு வாரத்தை சாப்பிட்டியான்னு கேப்பாவ, சாப்பிடலன்னு சொன்னா வா சாப்பிடுவோன்னு சொல்லுவான்னு தான் இதுல வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். வந்தது அவிய பாட்டுக்கு போய் கதவை சாத்திட்டாவல. என்ன செய்ய, கடையில ஒரு பத்து ரூபா தயிர் பாக்கெட்டையாவது வாங்கி ஊத்தி தும்போம். வயிறு வேற கொண்டா கொண்டாங்குவே. இப்படியே இருந்தா சரிப்படாது, கடைக்கு போயிருவோம். எப்பா ஒரு வழியா வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. ஆமாக்க அந்த ஃபேனை போடு. ஆ போடி. எப்பா ஃபேனுக்கு கீழே இருந்தாதான்ப்பா நல்லா இருக்கு. என்ன வெயில் பத்தியாக்க வெளியே திடீர் திடீர்னு கால சூழ்நிலையெல்லாம் மாறிட்டு இருக்கு. திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு வெயில் அடிக்குது. ஆமா என்னத்த சொல்லதுக்கு, எல்லாம் மாத்தி மாத்தி தான் இருக்கு பாத்துக்க. எடி உனக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிட்டா? சாப்பாடா கொஞ்சம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறீங்கன்னு. இப்ப தானே அங்க சின்ன பொண்ணு வீட்டுல ஜூஸ் குடிச்சிட்டு வந்தோம். சாப்பிட்டா ஒரு வேலை முடியுமேனு பார்த்தேன். அது இருக்கட்டுக்க, நான் போட்டு சாப்பிட்டுக்கிறேன், நீ ஏன் போட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கா? நீ அதுல இரு. சப்பா எனக்கும் கால் தாம்பி உழைவு. ஏதோ துருசமா நடந்து வந்த மாதிரி இருந்து விஸ்கு விஸ்குன்னு இப்ப கால் உழைவுங்க. என்ன இருந்தாலும் வயசாகல, நாற்பத்தோரு வயசு ஆயாச்சு.
எனக்கு மட்டும் முப்பத்தொன்னு ஆச்சு, எனக்கு நாற்பத்தொன்னு தானே. அதை தான் சொல்லி என் கால் வளையதான் செய்யுங்களா. ம் இப்பதான் பிறந்து வளர்ந்த மாதிரி இருந்து அதுக்குள்ள நம்மளுக்கு கல்யாணம், நம்ம பிள்ளைகள் வளர்ந்து நீ என் பிள்ளைக்கு சடங்கு. ஐயோ நினைச்சு பார்த்தாலே சிரிப்பா வருது. சரி லட்சுமிட்ட நீ பேசி பாக்குறியா? ஆமா அதுதாங்க நானும் சொல்ல வந்தேன். ஒரு போன் அடிச்சு தான் பேசிடுவோம். ஆ ஆ யார் போன் அடிக்க? தங்கக்கு அடிக்காத. ஹலோ ஏக்கோ. ஆ லட்சுமியோ அடக்கம்லாம் முடிஞ்சிட்டா? இல்லக்க இப்ப தான் நடந்துட்டு இருக்கு பார்த்துடுங்க. அப்படியா? அப்ப பாரு பாரு நான் பரவடிக்கேன்னு. ஒண்ணு இல்லக்க, நாங்க ரூம்ல தான் இருக்கோம். என்னன்னு சொல்லுங்க. ஏம்மா என் தங்கச்சி பிள்ளைக்கு சடங்குக்கு கார்டு கொடுக்கறதுக்கு வந்தா பார்த்துக்க. என் தங்கச்சி உங்க வீட்டுக்கு மட்டும்தான் கொடுக்கல, இங்க வசந்தி உமா மரிச்சின்ன பொண்ணு எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. அதான் உனக்கு கொடுக்கறதுக்கு எப்படின்னு கேட்கறதுக்கு தான். ஏக்கு கார்டு வீட்டுக்கு வந்து தந்தாதான் வரணுமா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் கார்டு தரலனாலும் வருவேன். நீங்க சொல்லிட்டே இல்லைன்னா கண்டிப்பா வந்துருவேன். என்ன கொஞ்சம் இருமா, என் தங்கச்சி ஒரு ரெண்டு வார்த்தை பேசணுமா? ஆ கொடுங்க அக்கா. ஆ எடி என்ன பேசு ஏக்கா, ஸ்பீக்கர்ல போடு. ஆ சரி சரி. ஆ லட்சுமியா சொல்லுங்க அக்கா, லைன்ல தான் இருக்கேன். ஆ சரி மண்ண பேசா. எட்டி கொஞ்சம் கிட்டவா, அங்க இருந்துட்டு சொன்னா என்னன்னு கேட்கும். ம் போதுமா? போதும் போதும் சொல்லு. ஏக்கா ஆ சொல்லுங்க, நல்லா இருக்கிறீங்களா? ஆ நல்லா இருக்கேங்க. என் பிள்ளைக்கு இருபத்தி ஏழாம் தேதி பி கே மகால்ல வச்சு சடங்கு வச்சிருக்கோம். கண்டிப்பா வந்துடுறேன்னு கிருஷ்ணராயபுரத்துல. ஆ சரி சரி, நீங்க சொல்லாம உங்க அக்கா சொன்னாலே நான் கண்டிப்பா வரதான் செய்வேன். ஆனாலும் ஒரு முறை இருக்குல்ல, அதனாலதான். சரி லட்சுமியா நீ எங்க பாரு, பிறகு பேசு. அங்க அடக்கம் நடந்துட்டு இருக்கும்போது போன் பேசிட்டு இருக்கிறது நல்லதில்ல, பக்கத்துல பார்க்க அதுவே என்ன நினைக்கும். ஆமா அதுவும் சரிதான். எக்க பூமாரி பள்ளியிடக்கு போயிருக்கா, சாயந்தரம் வீட்டுக்கு வருவா, ஒரு எட்டு பார்த்துடுங்கண்ணே. நான் வரதுக்கு எப்படி ராத்திரி ஆயிரும் நினைக்குங்க. அது அப்பா என் கூட வந்துட்டா பத்தியில ஒத்தையில இருப்பா. ஓ அவளை கூட்டிட்டு போகலையோ? நீங்க ரெண்டு பேரும் தான் போயிருக்கிறீங்களோ? எனக்கா தெரியாதுமா. சரி அப்ப பள்ளியிடத்து முடிஞ்ச உடனே இங்க வீட்டுக்கு வந்து இருக்க சொல்ல என்ன, மறுபடியும் வந்தவரா கூட்டிட்டு போ. அங்க போல ஒத்தையில இருந்து என்ன செய்யும்? ஆ சரிக்க, உங்க வீட்டுல போய் இருக்கட்டு, நான் வந்து அப்படியே கூட்டிட்டு போறேன் என்ன. ஆ சரிம்மா வைக்கிட்டா. ஆ எல்லாத்தையும் சொல்லியாச்சுலக்கா, வேற யாரும் இல்லல? இல்லட்டி அவ்வளவுதான். ஆமா நீ இப்படிதான் முதல்லயும் சொன்ன. நான் தான் அந்த லட்சுமி அக்காயும் ஞாபகப்படுத்தினேன். இல்லன்னா அது மறந்துதானே போயிருக்கோம். ஒரு ஃபோன் பண்ணியாவது சொல்லலைன்னா என்ன நீ இருக்கும், எப்படி வருவா அவிய? இதுன்னு மறக்கல. ஐயோ வீட்டுல இல்ல, அதனாலதான் சொல்லல வந்துட்டேன். சரி வந்ததுக்கு அப்புறம் வீட்டு சொல்லிக்கிடலாம், வந்து கொடுப்பான்னு நினைச்சேன். ஆமா ஆயிரம் நேரம் அங்கங்க நான் அலைஞ்சிட்டு இருப்பேன். ஆளை பாருங்க. ஏன் அலைஞ்சா என்ன? இதெல்லாம் ஒரு நினைவுகள் டி. என்னைக்குமே இப்படி அலைய போறோம்? பிள்ளை ஒரு பிள்ளை தான் இருக்கு, அதுக்கு சடங்குக்கு ஒவ்வொரு வீடா கார்டு கொடுக்கறதுக்கு உனக்கு முடிய மாட்டேங்குன்னு. என்னத்த நினைவுகள். எனக்கு பேசாம நான் சின்ன பிள்ளையா இருந்திருக்கலாமோன்னு இருக்கு. வயசாயிட்டு இருக்கிறத நினைச்சா எனக்கு பக்கு புக்குன்னு இருக்கு. பயப்படாத டி, வாழ்க்கையை சந்தோஷமா வாழு. நீ தத்துவம் பேசுனதெல்லாம் போதும், போய் சாப்பாடு எடுத்து வை போ. தத்துவமா பேசுனே, பயமா இருக்கா அதான் இருக்குன்னு அவ சொல்லிக்கிட்டு கடைசியில நான் தத்துவம் பேசுனீங்க. அப்பமே சோறு போட்டு வைக்கின்னு சொன்னதுக்கு பெரிய இவளாட்டம் பசிக்கலன்ட்டு இப்ப சோறு வேணுமா? சோறு தர விருப்பம் இல்லைன்னா சொல்லிட்டே நான் எங்க வீட்டுக்கு போறேன். எங்க வீட்டுல எல்லாம் சாப்பாடு இல்லாம இல்லனே, இல்லாம இல்ல, அப்ப வீட்டுக்கு போ. எக்க மாதிரி சொல்லியா? சும்மா சொன்னம்டி, உடனே வீட்டுக்கு போன்னு சொல்லியா பத்தியா? அப்ப எப்ப இவ வீட்டுக்கு போவான்னு தானே எதிர்பார்த்துட்டு இருந்திருக்கா. அந்த சிக்கன் பொரிச்சதை அவளத்தையும் நம்ம தின்றலான்னு.
ஆ வலிக்கு விட்டி. ஆமா, இறைச்சி தானே நான் ஒரு நாள் வாழ்க்கையில தின்னதில்ல. இறைச்சி திங்கிறதுக்காண்டி இவ்வளவு போவாங்க நான் சொல்லி பாருங்க. எப்படி நீ சிரிச்சிட்டால அது போதான். போ போய் எடுத்து வை. இதான் சாக்கு நின்னுட்டு இருக்காத. ஏன் விட்டி உனக்கு எப்பவுமே நீ கோவப்படுத்தி பார்க்கறதுல அவ்வளவு சந்தோஷமா உனக்கு? ஓட்டி போய் சேவை செய் தங்கச்சிக்கு போ. கிறுக்கி இன்னும் மாறவே இல்ல. அது எப்படி மாறுவேன் உன் தங்கச்சில? ம், வெளியே வந்தாச்சு. ஒரு காக்காயும் காணலி இவனுக்கு சாப்பாடு அள்ளி கொடுக்கறதுக்கு. இல்ல மக்கா, காக்கா ஒண்ணும் இல்ல, எப்படியாவது சாப்பிட்டுரு. இந்த சிரிப்புக்கு மட்டும் குறைச்சல் இல்ல. ஒரு மணி நேரம் ஆக்கியான் சாப்பிட்டதுக்கு. சாப்பாட்டு மேல உள்ள ஆசையும் எனக்கு வெறுத்துறான். கா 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 கா. என்ன எல்லா காக்காவும் விருந்துக்கு போயிட்டாவ போல இருக்கு. ஒரு ஆளையும் காணையில. அங்க பாரு, யார் வர? அப்பா எங்க இன்னேருங்க அப்பா சொல்லியா?
ம், அப்படியே மக்களே.
ஏன் அந்த பைக்கை ஆன் பண்ணிட்டே வச்சிருக்கிறீங்க? ஆஃப் பண்ணுங்க.
அவன் பார்க்காமல
அவன் பாப்பான், பெட்ரோலுக்கு அவனா ரூபா கொடுக்கான். ஆஃப் பண்ணுங்க.
பண்ணிட்டேமா. உன் பேச்சுக்கு மறுவார்த்தை இனி பேச மாட்டேன்னு.
சரி அது இருக்கட்டு. பைக்குக்கு முன்னாடி இவனை வச்சுக்கிடுங்கன்னு அப்படியே சாப்பாடு ஊட்டியே ஒரு காக்காயும் கணையில பத்துக்கிடுங்க. இவனுக்கு எப்படி இது அவ்வளத்தையும் கொடுத்து முடிக்க போறேன்னு எனக்கு தெரியல.
ஐயையோ, தவறான நேரத்துல வந்துட்டோம் போலயே. ஒரு மணி நேரம் கிட்ட திம்பானையுமே.
என்னங்க யோசிக்கிறிய?
எனக்கு வேலை கிடக்குது. ஒரு மணி நேரம் வாங்கிட்டு நின்றுட்டு இருந்தேன்னு வையி, எப்பவுமே அதெல்லாம் முடிக்கிறதுக்கு முடிச்சு சப்மிட் பண்ணணும்.
ம், போக்கெடுத்த வேலை. ஒரு நாள் ஒரு பிள்ளைய கொஞ்ச நேரம் வச்சுக்கிடறதுக்கு முடியல. இவனுக்கெல்லாம் எதுக்குதான் பிள்ளைன்னு தெரிய மாட்டேக்கு. ஏதோ எனக்காண்டி பிள்ளைய பெத்த மாதிரி தான் பேசிட்டு இருப்பான்.
போச்சு ஆரம்பிச்சிட்டால.
ஒரு பத்து நிமிஷமாவது வச்சுக்கிடலாம்ல. உங்களை பார்த்தா சிரிப்பா, உடனே கடகடன்னு சாப்பிட்டுவாம்ல.
சரி கொண்டா கொண்டா, பத்து நிமிஷம் வச்சுக்கிட்டேன்.
எம்மா இதே மாதிரி நானும் பிள்ளைய போட்டுட்டு போறேன் எந்தாலையும், அப்ப நல்லா இருக்கும். நான் இருந்து பார்க்கம்ல, அதனால அந்த அருமெல்லாம் உங்களுக்கு புரியாது.
இப்ப ஏன் வளவளன்னு பேசிட்டுக்கா? பிள்ளையத்தா நான் வச்சுக்கிட்டேன்னு தானே சொல்லேன்.
எப்போ இவ்வளவு சலிச்சு ஒண்ணு யாரும் வாங்கண்டாம். என் பிள்ளைக்கு சாப்பாடு விட்டா எனக்கு தெரியும். போவோம்.
இதான் சாக்கு, ஓடிடுவோம். தள்ளி நில்லு.
எங்க போறீரு?
நீ தானே உமா சொன்னா என் பிள்ளைக்கு நான் ஊட்டிக்கிடுவேன்னு. நான் உள்ள போறேன்.
நான் சொன்னா பெயர் வீரோ பிள்ளைய நான் பிடிக்க நீ சாப்பாடு ஊட்டுன்னு சொல்லுவாருன்னு பார்த்தா போறாராம்ல. பிள்ளை எப்படியும்
கொண்டாமா கூட பிள்ளைக்கு அள்ளி என்னையே பார்த்து முறைச்சிட்டு இருப்பா.
ஆனா உம்ம மாதிரி ஒருத்தர் இந்த உலகத்திலே பார்க்க முடியாது. பெத்த பிள்ளைக்கு சோறு கொடுக்க கொஞ்சம் வச்சுக்கிட சொன்னா இவ்வளவு பேச்சு. என்ன மக்களே? ம், வெரி குட். அப்படிதான் சாப்பிடணும்னு.
இல்ல சீக்கிரம் சாப்பிட்டுல அப்ப இவன் என்ன விடுவா.
எடி குழம்புல உப்பெல்லாம் கரெக்டா இருக்கா? ஆ கரெக்டா இருக்குக்க. சரி இந்த பொரிச்ச இறைச்சியும் சேர்த்து சாப்பிடு. அது கடைசியில சாப்பிட்டுக்கிடி, எனக்கு லாஸ்ட் சாப்பிட்டா தான் நல்லா பிடிக்கும். அப்படியா? அப்ப பேசாம சோறு தின்னதுக்கு அப்புறமே பொரிச்சிருக்கலாமா? அப்படி இல்ல, இப்போ ஒரு ரெண்டு மூணு எடுப்பே மாதிரி லாஸ்ட்ல எல்லாத்தையும் சாப்பிட்டேன்னு. சரி சரி எப்படியாவது சாப்பிடு. குழம்பு கூட்டி எல்லாமே நல்லா டேஸ்டா வச்சிருக்காக்கா. உன்னை விடையுமா நீ தான் நல்லா விதவிதமா வைப்பா. எனக்கு அப்படியா ஒண்ணுமே வைக்க தெரிய மாட்டேங்குது. நான் யூடியூப் பார்த்தா அது இதுன்னு செஞ்சுட்டு கிடப்பேன், நீ அதையே பார்த்து செய்யா. அம்மா சமையல் அப்படியே செய்யா. அதான் சின்ன பிள்ளையில சாப்பிட்டு ஞாபகம் வருது இதை சாப்பிட்ட உடனே. ம் என்ன இழுக்கா, உண்மையதான் சொல்லி விட்ட ஒண்ணும் சொல்லிடக்கூடாது. சாப்பிடு சாப்பிடு. எக்கங்க வா வீட்டுக்கு போட்டாப்போ கொஞ்சம் இருந்து போலாம்ல. கொஞ்ச நேரம் பாடு, சந்தியா வந்துருவா, அதுக்கப்புறம் காப்பி போட்டு தரேன், குடிச்சிட்டு போ. ஏக்கா எனக்கு இங்க இருக்கிறதுக்கு ஆசையா தான் இருக்கு. இன்னும் நிறைய ஊர்ல எல்லாம் போய் காடு கொடுக்க போனுங்க. அது எப்பவும் காடு கொடுத்துட்டு வந்திருப்பாவ. நானும் போனேன்னா கரெக்டா இருக்கும். இப்ப அங்க அம்மா வீட்டுக்கு போயிருவேனா, வேலை கிடக்கும். சரி அப்பம்னா போ. போயிட்டாரு என்ன? இப்ப பஸ் உண்டா? இப்ப மணி மூணு பத்தா? இன்னொரு பத்து நிமிஷத்துல பஸ் வரும் பாத்துக்க. அப்படியே அப்ப அதுல போயிறேன்னு நான் வரட்டா? நீ ஒண்ணு வராண்டா, அங்க எங்க அலைஞ்சுக்கிட்டு வீட்டுல பேசாம இரு, நான் போயிருவேன். அம்மாவும் பேக் எங்கடி? அண்ணா அதுல தொங்க போட்டிருக்கோம்ல. சரி சரி எடுத்துட்டு போ. சரிக்கா அப்ப போயிட்டாரே. ஆ சரிம்மா.